வில்லூர் கிராமத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த கிணத்துல தான் வந்து இந்த பாம்பை ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். அவங்க ரெண்டு நாளாக மாட்டியிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக இருக்குன்றாங்க. ஸோ இந்த பாம்பை காப்பாற்றுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கப்ப யூடியூப்பில் நம்ம நம்பரை பார்த்துட்டு கூப்பிட்டாங்க. ஸோ அதை காப்பாற்றுறதுக்கு வந்து இன்றைக்கி இந்த கிராம மக்கள் வந்து இன்றைக்கி திருவிழா, பால் குடம், எதுக்கு தேவையில்லாத வேலை பார்க்குறீங்க, அதை கள்ளத்தூக்கி போட்டு கொண்டுடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கே உள்ள ஒரு பாப்பா தான் வந்து கண்டிப்பாக அந்த பாம்பை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கால் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பத்திரமா வந்து அந்த கிணத்துல அந்த பாம்பை வந்து இந்த இடுக்கில் மாட்டியிருந்ததை காப்பாற்றிச்சு. ஸோ அது இடுக்கில் மாட்டியிருக்கிறப்ப எறும்புகள் வந்து அதை சதையை வந்து நிறையா சாப்பிட்டுருச்சு ஒரு வாரமாக இருந்தனால. ஸோ அது மட்டும் ஒரு காயாக இருந்துச்சு. அதை ஃபஸ்ட் எய்ட் கொடுத்து இந்த பாம்பை இப்போ ஸோ வில்லூருக்கு வந்திருக்கோம்.
காப்புறம் இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு இடத்துல பூரா கூட்டம் பண்ணீங்கன்னா அவங்க காத்துக்கிட்டு உள்ள போகலாமா? கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்புறம் கொஞ்சம்.
ஸோ வில்லூர் கிராமத்துக்கு வந்து ஒரு கிணத்துல ரெண்டு மூணு நாளாக ஒரு பாம்பு ஒரு இடுக்கில் சிக்கிக்கிட்டு உயிருக்கு போராடி கொண்டு இருக்குன்னு கூப்பிட்டாங்க. ஸோ அந்த ஏரியாவுக்கு ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து அங்கே பால் குடம்ன்றதுனால பயங்கர கூட்டமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் கடந்து சாமியை கும்பிட்டுட்டு அந்த பாம்பை நல்லபடியாக போய் காப்பாற்றுறோம். எப்படி இந்த பாம்பு அங்கே இருக்கிறத பார்த்தீங்க?
எல்லாத்துக்குமே பார்த்துட்டு நான் நேற்று ஊரில் முந்தா நைட்டு தான் வந்தேன். நேற்று என் பொண்ணு பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிச்சு.
சரி சரி. ஆ ஆ எத்தனை நாளாக இருக்கு இந்த பாம்பு?
சரி பாப்பா ரெண்டு ஒரு வாரமாக இருக்கான். அங்கிட்டு வந்து உணர்ச்சி போடுச்சு.
ஆ ஒரு வாரமாக இங்கே இருக்குன்றாங்க. அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா பாவம் இதுலேயே மாட்டி இருக்கு. ஸோ அதை காப்பாற்றணும்னு கூப்பிட்ருக்காங்க. பெரிய விஷயம்.
செல்ல பாக்கெட்ல வச்சுக்க, கீ பாக்கெட்ல வச்சுக்க. என்ன அதுக்கு மேலே காலை அதுக்கு மேலே வைக்கிறீங்களே, கீழே அது தலை அது பெருசாக இருக்குங்க.
ம் இது அது நான் பார்த்துக்கிறேன், அதை பார்த்துக்கிறேன்.
அது பூச்சி கூட பிச்சை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வீடியோ கிளியராக கிடைக்கும். அது கூட பிச்சை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வீடியோ கிளியராக கிடைக்கும்.
மாட்டி இருக்கேன், செவத்தில் மாட்டி இருக்கு. அதனால தான் அது நகர முடியல பாவம். மண்டை இப்போ உள்ளே இருக்கும்.
பைப்பு வச்சு நாங்கள் தள்ளி பார்த்தோம்ல, அதால அந்த வயிற்றை வெளியே எடுக்க முடியல.
ஆ ஆ எடுக்க முடியல பாவம்.
அது அந்த பாதி உடம்புக்கு மேல உணர்ச்சி எல்லாம் போச்சுங்க.
சரி இருடா இருடா. ஆ ம் ஆ பார்த்துட்டேன்.
இந்த அந்த தலை சேர்ந்துட்டு வாங்க, தலை சேர்ந்துட்டு வாங்க.
ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
அங்கே இருக்குமா பால் வந்துருச்சு.
பயப்படாத பயப்படாத, இரு இரு இரியா இரியா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையா. எப்படி இப்படி போய் மாட்டினீங்க? அவ்வளோதான் அவ்வளோதான். ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையா. நான் வந்துட்டேன் இல்லையா, நீ ஏன் கவலைப்படுற? அவ்வளோதான் அவ்வளோதான். கொஞ்சோண்டு அடிபட்டிருக்கு, கறி கிரியெல்லாம் பாவம். ஐயோ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
அடிபட்டுருச்சு.
ஆமாம், உள்ள எறும்பு எறும்புலாம் உள்ளே போய் முச்சிருக்கல, அதனால ஒன்றுமே பண்ண முடியல. எறும்பு நிறையா கறியை சாப்பிட்ருக்கு.
என்ன சரி வீடியோ
அப்படியே இல்லை, அப்படியே நீங்கள் கொண்டு போங்க. நான் தள்ளிக்கோங்க கொஞ்சம். எறும்பு தான் அதிகமாக கறியை சாப்பிட்ருக்கு. இரா இரா இரா, ஏன் கோவப்படுற? இருப்பா இருப்பா இருப்பா. எங்க இருக்கு வீடு? எங்க இருக்கு?
சாரதானே?
ஆமா சாரா. அதுல மாட்டின அடி கூட விஷயம் இல்ல, எறும்பு வந்து எறும்பு வந்து உணர்ச்சி இல்லாம மாட்டிக்கிச்சுல. இது ஒரு இது ஒரு விஷயம் கிடையாது, இது சரியாயிரும். சூப்பர். இப்படி இடம் தானே வேணும்.
இந்த இப்படி வச்சுக்கோங்க.
ஆ நான் வச்சுக்கிறோமா? ஆ ஒரு வாளியில தண்ணி கொடுங்க, இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுவோம். சரியா ஏரியா ஏரியா அங்கேருந்து வந்திருக்கேன் அவனை. சரியாயிரு சரியாயிரு. சரி சரி, கடிக்காத அளவுக்கு பிடிச்சிருக்கேன். நான் ஃபீல் பண்ணிக்கிறேன். இப்போ லைட்டாக என்ன பயம் பயமும் ஒரு கோபமும் இருக்கு. சரியா சரியா சரி.
என்ன பாம்புனே?
சாரதான்ப்பா, சாரப்பாம்பு தான்.
சார பாம்பா? காயப்பட்டிருக்கு.
பயம் அதில் மாட்டிட்டு எறும்பு பூரா சாப்பிட்ருக்கு கறியை.
மஞ்சப்படி மஞ்சப்படி தேங்காய் போமா?
ஆ தேங்காய் எண்ணெய் மஞ்சள் பொடி மொ ஏண்ணே வாளி பத்தாதண்ணே, கொஞ்சம் அடுத்த சைஸ். ஆ பெரிய வாளி.
தேங்காய் ம- இது
ஆ இரியா இரியா இரியா, ஏன் அமைதியா இருக்கா அமைதியா இருக்கா.
சத்தம் போடாம இருக்க மாட்டேன்.
இரியா இரியா. ம் இன்னியா ம் பயப்படாத, நான் தான் வந்திருக்கேன்.
பயப்படாத பயப்படாத.
எப்படி பிடிச்சி வீடு எடுத்தீங்க?
சாரா
பெருவாங்க.
ஆ ஆ வல் தண்ணியை குறைச்சிருங்க பிரதர், தண்ணியை குறைச்சிருங்க.
ஒண்ணும் ஆகாது, கலதை வேலை குறைச்சிரும்.
ஆ தண்ணியை குறைச்சிருங்க.
பூரா புண்ணாது.
நல்லா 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 குறைங்க, நல்லா குறைங்க, நல்லா குறைங்க. ஆ ரைட்டு. ம்
ஆமா. ஏன் ஓட முடியல அதால?
ஏங்க எவ்வளோ பெரிய இது இப்போ அடிபட்டிருக்கு. அடிபட்ட ஒரு இடம் அது பூரா எறும்பு எறும்பு பூரா உரிக்க ஆரம்பிச்சிருச்சு. தள்ளி இல்லைங்க, தள்ளி இல்லைங்க.
குறைச்சிருமா?
அது பொழைச்சிரும் ஒரு விஷயம் இல்லை.
நீங்க கொண்டு போறீங்களா? வாங்க போவோம், வந்துருக்கோம் பால் குடம். ஏ வாங்க போவா. நீங்க கொண்டு போறீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளாக கிணத்தையோட இடுக்கில் வந்து இந்த பாம்பு சிக்கிக்கிருச்சு. ஸோ பாவம், அதனால் ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்கு. அதுக்கிடையில் வந்து இந்த பாம்பு அசைவின்றி இருந்ததுனால எறும்புகள் வந்து அதிகமாக இதனுடைய கறியை சாப்பிட்டு ரொம்ப பாவம். ஏற்கனவே இண்டு இடுக்கில் மாட்டி ஒரு வேதனை, இப்போ எறும்பு கடி பாருங்க சதை எவ்வளோ தூரம் இதாயிருக்குன்னு. ஸோ பாவம். ஸோ இருந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. மஞ்சள் பொடி போட்டாலே சரியாயிரும், சதை வளர்ந்துரும். கோவமா ஏன்பா? ம் ம் எண்டில் மாட்டிக்கிட்டீங்க, இல்லாட்டி எறும்பெல்லாம் அவங்கள தொட விடுவீங்களா? ம் சரியா சரியா. ம் கோவமா தெம்பாயிட்டீங்க போலயே.
நீங்க பேசுறது
ஏம்மா இரியா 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 இரியா, கடிக்க கடிக்க வருவீங்க. சரி வா வா. ஆ இரு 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 பிரதர், அதை கொண்டு வாங்க. ஆ ம் ஓ பாருங்க, எறும்பு கடிச்சிருக்கு. ஸோ இது வந்து இதுதான் அது மாட்டிக்கிட்ட இடம். ஸோ இதுக்கு மேலே வந்து அதனால் ஒன்றும் பண்ண முடியாதனால எறும்பு தான் அதிகமாக இருந்துச்சு ரெஸ்கியூ பண்ணுறப்ப. ஸோ பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு.
அப்புறம் அந்த எண்ணெய் மட்டும் கொஞ்சம் ஊற்றும். ம் போதும். ம் கையெடுத்து இரு, பயப்படாத, சரியாயிரும், அவ்வளோதான்.
பை கொண்டு வராமல் இருக்கீங்க, சாக்கில் கொண்டு போயிருக்கேன்.
சரி, இப்போ இதுலேருந்து விடுபட்டுட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் கிடைச்சிரும் கொஞ்ச நேரத்தில் அவனுக்கு. அந்த சந்தோஷமே அவனுக்கு போதும். இது வந்து சரியாயிரும், இது போக போக அப்படியே இதாயிரும். இப்போ வந்து அவன் இதில் வந்து
அங்கே
ஈயரும்பு முக்கியக்கூடாது அப்படின்னு தான் நம்ம போடுறோம். இனி அவன் இருந்தாலும் சுதாரிப்பா இருக்கனால பற்றி விட்டுருவான். எறும்பு இதெல்லாம் வந்து இது பண்ண இந்த இடமா இல்லை இல்லை சும்மா ஒரு இப்போ நம்ம அதுதான் ஈயரும்பு முக்கியக்கூடாதுன்றதுக்கு தான் இந்த முதல் உதவி.
ஆ.
இது போக போக அதுவாக காஞ்சிரும். ஏன்னா மேலாக இருக்கிற கறி மட்டும்தான் போயிருக்கு, எலும்பு அளவுக்கு பாதிக்கணும், பாதிச்சாதான் பிரச்சனை. மேலாக இருக்கிற சதையை எடுத்து சாப்பிட்ருக்காங்க, அது போக போக இதாயிரும், கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போதைக்கு ஆளை விட்டால் போதும் அப்படின்ற ஒரு நிலை நிலையில தான் இருக்காங்க. வா வா, டேய் வலி தாங்க முடியாடா. சரி சரி, இரு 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 இரு, அவ்வளோதான், எல்லா இடமும் போட்டாச்சு. இரு இரு.
இருப்பா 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 இரியா. ம் சரி சரி, அவ்வளோதான். ம் இல்லை, அந்த அதில் ஒரு சாக்கு ஏதாவது இருக்கு. இல்லை இதே போட்டுருவோமா? ஆ
அந்த சார்.
இல்லை நில்லு, ஒரு நிமிஷம் நில்லு. ஆ ஒரு நிமிஷம் நில்லு. இதே பாருங்க, ஒரு ஏய் போய் அதில் இது பண்ணுது.
நாத்தம் வேணுமே.
பயம் அந்த சைடு ஷோல்டரை தூக்குது பார்த்தீங்களா?
ம்
பயம் கலந்த கோவம் இருக்குன்னா யாராக இருந்தாலும் இருக்கத்தானே செய்யும். என்னமோ பண்ண போகிறாங்க.
போனா அப்படி ஏறி வாங்க.
ஆ ஆ அப்படியே இருக்கட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும்.
அது கிளம்பிடாம
இருக்கட்டும்.
நல்லா க்ளோஸ் அப் எடுத்துக்கோங்க. யூடியூப்ல வருமா?
ஆ ஆ துணி இருந்தா மேலே பாஸ் பண்ணிக்கோங்க. மேலே மேலே. ஸோ இப்போ அந்த பாம்புக்கு முதல் உதவி செய்தாச்சு. ஸோ ரொம்ப அடிபட்டிருக்கு, நான் சரியாயிடும். ஸோ பார்த்துக்கோங்க.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஈ முக்கிறது எறும்பு முக்கிறது கம்மியாயிரும். ஒரு ரெண்டு மூணு நாள் அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவன் இதாயிரும். ஏதாவது போய் ஃபுட்டை எடுத்துட்டானா ஆக்டிவ் ஆயிடுவேன். எடுத்துட்டானா அப்புறம் தொட முடியாது வேணாம் இந்த எறும்பு ஈயெல்லாம். ஏய் ஏய் இங்கே பாரு, அந்த இடத்த வேதனையிலேருந்து வெளியில வந்துட்டோன்னு உணர்ந்துட்டான். பயம் மட்டும்தான் இருக்கு இப்போ. அங்கேருந்து எப்படி இருக்கும் உயிர் பயம் அவனுக்கு பாவம். தண்ணி இருந்ததுனால அவன் வந்து இருந்துக்கிட்டான். தண்ணி இல்லாமல் மொட்டை கிணறா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இறந்துருப்பான். தண்ணி தான் இப்போ அவன் உயிரை காப்பாற்றி.
பாய் இல்ல தவளை தவளை
அவளே ஏ அம்மாவுக்கு அவளே
கிணத்துல இந்த கிணத்துல
நம்ம இந்த கணக்கு போயா இருக்கும் இருக்கும் இனிமே வேலை ஆக ஆகத்தான் இதாகும். அது அந்த இது நம்மள மாதிரி தான் வழி அந்த இது தாங்க.
அந்த ஃபீல் இருக்கும் இன்னும். அது இப்போ கூட அதுல இருந்து வெளியில வந்துட்டோம் அப்படின்ற ஒரு உணர்வு இருக்கு. ஆனா பயம் அவனுக்கு அதிகமா இருக்கு. கேட அவ்வளோதான், போயிடலாம். மஞ்சப்பொடியெல்லாம் காஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் போயிடலாம். ம், அவ்வளோதான். இது ஒரு கயிறு மட்டும் இருக்கு.
வீட்டுக்குள்ள இருக்க வீட்டுல
அந்த அதுக்கு தாங்காது அந்த கவர் வேற கவர்.
இந்த கயிறு வேணாம்.
இல்லை இது வேற கவர். இந்த கவர்
ஏய் அது கொட்டையை கொட்டை கயிறு.
இல்லடா, ஒரு கவர்.
இல்லை வேணாம்ப்பா, இது போதுப்பா.
இருப்பா இருப்பா, க- கட்டிக்கப்பா. ஆ, கவர். இரு இரு, கவர் எடுத்து
இல்லை இல்லை இது போதுப்பா, இது போதுப்பா.
அதுதான் இது. நானே ஆ கொடுத்தாச்சு.